ராஜ்நெட் வியூவர்ஸ்க்கு என்னோட வணக்கம். என் பேர் Aditi. I'm from Kerala.
Raj நேயர்களுக்கு எனது வணக்கம். நான் தங்கராஜன் தயாரிப்பாளர் வர்கீஸ் பேசுகிறேன்.
ராஜ் நெட் நேயர்களுக்கு வணக்கம். நான் சவுந்தரராஜா பேசுகிறேன்.
ராஜ்நெட் நேயர்களுக்கு வணக்கம். நான் தங்கரதம் படத்தோட டைரக்டர் பாலமுருகன் பேசுகிறேன்.
பேசுகிறேன் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது உங்கள் மறுபடியும் மறுபடியும் மீடியா மூலிமா சந்திக்கிறதுக்கு. ஏன்னா இந்த ரெண்டு வாரம் பார்த்தீங்கன்னா நான் நடித்த மூணு படங்கள் வந்து ஸ்க்ரீனில் ஓடிட்டுருக்கு. இப்போது தொண்டன், சத்ரியன், இப்போ தங்கரதம், எல்லா படமுமே நல்லபடியாக வெற்றிகரமாக ஓடிட்டுருக்கு. ஒவ்வொன்றிலையும் ஒவ்வொரு கதாபாத்திரம், எல்லாத்தையும் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க. First of all I like to thank media and my friends and family, எல்லா ஆடியன்ஸுக்குமே. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல கதாபாத்திரத்தை நல்ல கதையில் நம்ம ப்ளே பண்ணால் கண்டிப்பாக மக்கள்கிட்ட ஒரு ம ஒரு நல்ல ஒரு வரவேற்பு இருக்கும். அந்த அடிப்படையில் நான் பண்ணிகிட்டு இருக்கேன். தங்கரதம் படம் அதே மாதிரி அதே வரிசையில் தான் இருக்கும். தங்கரதம் படம் ஒரு ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு கிராமத்து படம், யதார்த்தமான மனிதர்களை மைண்டில் வச்சு அழகாக எழுதியிருக்காரு டைரக்டர். ஒரு கோபக்கார இளைஞன், ஒரு பாசமான அண்ணன், இந்த மாதிரி தான் என்னுடைய கேரக்டர் போகும். ஸோ இந்த இதில் ஒரு ஹீரோவுக்கும் எனக்குமான ஒரு சின்ன போட்டி, காதல், அந்த காதல் சேர்ந்துச்சா இல்லையான்றது தான் ஒரு அழகாக சொல்லியிருக்காரு. தேட்டரில் வந்து பாருங்கள்.
தங்கரதம் படத்தில் ஃபீமேல் லீடாக பண்ணியிருக்காங்க. தங்கரதம் ஒரு வில்லேஜ் கதை, ஒரு ஃபேமிலி என்டர்டெய்னர். படத்தில் ஒரு வில்லேஜ் பொண்ணாக தான் அப்பியராக இருக்காங்க. ஒரு காலேஜ் Girl, வில்லேஜ் படிக்கிற ஒரு காலேஜ் பொண்ணு. படத்தோட director Sri Balamurugan sir sir ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. இப்போது டைலாக் ப்ரெசன்டேஷன்ஸ், டைலாக் மாடுலேஷன்ஸ்க்கெல்லாம் ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ஸோ கோ ஆர்டிஸ்ட் வெற்றி வெற்றி ரொம்ப ஃப்ரெண்ட்லியாகவும் வெற்றி கூட ஒர்க் பண்ணும்போது ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்தாங்க. And about music Britto sir தான் பண்ணியிருக்காங்க. So already musics I mean release பண்ணியிருக்காங்க, நல்லா ரிவ்யூஸ் வந்துட்டுருக்கு. So and camera Jacob sir and Soundar அண்ணன், என் அண்ணன் கேரக்டர் தான் பண்ணியிருக்கு. ஸோ சவுந்தரண்ணாவும் ரொம்ப ஐ மீன் ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்தோம் சவுந்தரண்ணா கூட ஒர்க் பண்ணும்போதும். அண்ட் எல்லோரும் படம் தியேட்டரில் போய் பாருங்கள். ஸோ நாங்களை என்கரேஜ் பண்ணுங்கள்.
இந்த படம் முழுக்க முழுக்க ஒரு கிராமத்து சப்ஜெக்ட், ஒரு ஃபேமிலி ஓரியன்ட். நீங்கள் தேட்டருக்கு வந்து ஃபேமிலியாக போய் பார்த்து ரொம்ப நாளாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த படம் கண்டிப்பாக தேட்டரில் வந்து பாருங்கள். நீங்கள் ஃபேமிலியாக போகலாம். உங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைங்களையும் பெரியவங்களையும் எல்லோரும் சேர்ந்து ஒன்றா பார்க்க வேண்டிய ஒரு படம் இது. கண்டிப்பாக பார்த்தா எல்லாருக்கும் ஒரு மெசேஜ் இருக்குது இதில். அதனால் வந்து தேட்டரில் வந்து பாருங்கள். இது ஒட்டஞ்சத்திரம் காந்தி மார்க்கெட்டில் காய்கறி ஏற்றிட்டு வர ஒரு ரெண்டு டெம்போவுக்கும் அதுக்கு அதில் அந்த ரெண்டு டெம்போவுக்கு நடுவில் நடக்கிற போட்டியும் தான் இதில் மெயின் கரு. அதில் வந்து ஒரு பாசமும் ஒரு காதல் எல்லாமே காமிச்சிருக்கோம். ஒரு மோதலும் இருக்குது இதில். ஸோ நீங்கள் தேட்டரில் வந்து பாருங்கள். இதை வந்து ரசிக்கிறதுக்கு நிறைய இருக்குது இதில். இந்த பழனிமலை, ஒட்டஞ்சத்திரம், அது பக்கத்தில் இருக்கிற சுற்றுவட்டார பகுதியெல்லாம் வந்து நாங்கள் நல்லா கேமராவில் வந்து நல்லா காமிச்சிருக்கோம். உங்களுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு கண்ணுக்கு ஒரு விருந்து இருக்கும்னு நினைக்கிறேன் இதில். அதே மாதிரி நீங்கள் தேட்டரை விட்டு போகும்போது உங்களுக்கு மனசுக்கு ஒரு விருந்து இருக்கும். ஒரு ஒரு வாரமாச்சும் அட்லீஸ்ட் நீங்கள் இந்த படத்தை பற்றி நினச்சிருப்பீங்க. அந்தளவுக்கு இந்த கதை இருக்குது நம்புகிறோம். தேட்டருக்கு வந்து பார்த்து எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. நன்றி.
இது என்னுடைய ஃபஸ்ட்டு படம் தங்கரதம். இது படத்தோட டைட்டில் மட்டும் இல்லை, தங்கரதம் படத்தில் வரக்கூடிய ஒரு ஒன் ஆஃப் the character கேரக்டராக வரக்கூடிய ஒரு டெம்போவுடைய பேர் தான் தங்கரதம். ஒட்டன்சத்திரம் காந்தி மார்க்கெட்டுக்கு பக்கத்தில் உள்ள வில்லேஜிலேருந்து ஒரு ரெண்டு டெம்போக்குள்ள காய்கறிகள் வருது. அது ஒன்று தங்கரதம் டெம்போ, பரமன் டெம்போ. இந்த மாதிரி தங்கரதம் டெம்போ, பரமன் டெம்போங்க இந்த ரெண்டு டெம்போக்குள்ளே நடக்கிற தொழில் போட்டி, அந்த டிரைவர் கிளீனுக்குள்ளே நடக்கிற மோதல், இப்படி ஒரு புதுசான ஒரு பேக்ட்ராப்பில் சொல்லப்பட்ட ஒரு யதார்த்தமான லவ் ஸ்கிரிப்ட். இதில் வெற்றி, அதிதி கிருஷ்ணா ரெண்டு பேரும் ஹீரோ ஹீரோயினாக நடிச்சிருக்காங்க. இது ஒரு யதார்த்தமான ஸ்கிரிப்ட் அப்படிங்கிறக்காக ஹீரோ ஹீரோயின் புதுசாக தேவைப்பட்டுச்சு. அதுக்கப்புறமா மற்ற கோ ஆர்டிஸ்டெல்லாம் பார்த்திங்கன்னா நான் கடவுள் ராஜேந்திரன், ஆடுகளம் நரேன், லுலுசபா சாமிநாதன், சவுந்தரராஜா இவங்கெல்லாம் பண்ணியிருக்காங்க. இவங்க எல்லாருமே அந்த நடிகர்களாக தெரிய மாட்டாங்க. படத்தில் வந்து முழுக்க முழுக்க அந்தந்த யதார்த்தமான கேரக்டர்ஸாக தெரிவாங்க. ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்டில் இதுவரையில் எந்த படமும் ஷூட் பண்ணதில்லை. அது ஸ்பெஷலாக நாங்கள் பெர்மிஷன் வாங்கி லைவாக ஒன் வீக் ஷூட் பண்ணியிருக்கிறோம். அவ்வளோ பெரிய க்ரௌடில். இது நிச்சயமாக ஆடியன்ஸ்க்கு ரொம்ப பிடிச்சதாக இருக்கும். ஒட்டன்சத்திரம் மட்டும் இல்லை, பழனி மலையும் கூட இதுவரையில் யாருமே காட்டாத ஒரு ஆங்கிளில் புதுசாக காமிச்சிருக்கோம். படத்தோட கேமராமேன் ஜேக்கப் ரத்னராஜ், அவர் தான் ரொம்ப பிரமாதமாக சாங்ஸ்லேயே ஆகட்டும் இல்லை மார்க்கெட் சீன்ஸ் ஆகட்டும் எல்லாமே வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி சினிமாட்டோகிராஃபியில் நல்ல இன்றைக்கி பேசப்படுற அளவுக்கு நல்லா நேம் எடுக்கிற மாதிரி நல்லா பண்ணியிருக்காரு. அவர் வந்து நாளை இயக்குனர் சீசன் டூவில் பெஸ்ட் கேமராமேனாக வந்தார். அதுக்கடுத்து படத்தோட மியூசிக் டைரக்டர் பேசுனா டோனி பிரிட்டோ. இவர் சந்தோஷ் நாராயண் சாருடைய எல்லா படங்கள்லேயும் கபாலி படம் வரைக்கும் அசோசியேட்டாக ஒர்க் பண்ணவர். நாங்கள் புது மியூசிக் டைரக்டராக இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். படத்தில் வர நாலு சாங்குமே வெரைட்டியாக இருக்கும். யுகபாரதி சார் ஒரு பாட்டுக்கு ஒரு சாங்க்கு லிரிக் எழுதியிருக்காரு. அது அடியாத்தின்னு ஆரம்பிக்கிற அந்த Song வந்து பிரமாதமான லிரிக் எழுதி கொடுத்துருக்காரு. அதுக்கப்புறம் படத்தில் வர்ற ம மற்ற மூணு சாங்ஸும் நான் எழுதியிருக்கேன். அதில் நான் கடவுள் ராஜேந்திரன் சாருக்காகவே ஒரு Song எழுதியிருக்கோம், மொட்டத்தலை மச்சானுக்கு முடியிருந்தாலுன்னு. முழுக்க முழுக்க அது அவரை பற்றி அவருக்காக எழுதின Song. அது கமர்ஷியலாக பெரிய ஹிட்டாக போயிட்டுருக்கு. அது இல்லாமல் அன்பே என்று சொல்ல போகிறங்கிற மெலடியும் ரொம்ப நிறைய வியூவர்ஸ் இப்போ கே கேட்டுக்கிட்டு இருக்காங்க, ரொம்ப என்ஜாய் பண்ணிகிட்ருக்காங்க. அதுக்கப்புறம் படத்தோட ப்ரொடியூசர் சிஎம் வர்கீஸ், அவர் ஃபஸ்ட்டு படம் பண்ண பண்ணியிருக்காரு. ஒரு பெரிய ஆல் ஆல்ரெடி நிறையா படங்கள் பண்ண ப்ரொடியூசர் மாதிரி பெரிய பேனர் மாதிரி செலவு பண்ணது மட்டும் இல்லாமல் படத்தோட பப்ளிசிட்டி எல்லாமே ரொம்ப நல்லா பண்ணிகிட்ருக்காரு. இந்த படம் ஒரு பர்டிகுலர் ஆடியன்ஸுக்குன்னு இல்லாமல் சிட்டி, வில்லேஜ், யங்ஸ்டர்ஸ், லேடிஸ் உட்பட எல்லா ஃபேமிலியோடு வந்து பார்க்குற அளவுக்கு ஒரு டீசெண்டான ஒரு என்டர்டெயின்மெண்ட்டான ஒரு நல்ல படமாக இருக்கும். தயவுசெய்து எல்லோரும் தியேட்டரில் வந்து படம் பாருங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks to all.
இப்போது எங்களுக்கு இந்த பிரச்சனை எனக்கு தெரிஞ்சு நான் சினிமாவில் வந்து பத்து வருஷம்தான் இருக்கும், பத்து வருஷம்தான் ஆகுது. எனக்கு தெரிஞ்சு இந்த பிரச்சனை இன்னும் வந்துட்டு தான் இருக்குது. அதுக்கு முன்னாடி இருக்குது, இன்னும் இருக்குது. ப்ரொடியூசர் கவுன்சில் வந்து தலைமை அதை எடுத்து அண்ணா விஷால் வந்து ஒரு ஒரு ஏதாவது ஒரு பண்ணாங்கன்னா ஒரு நெறிமுறை பண்ணி இவ்வளோ தான் படங்கள் ரிலீஸ் பண்ணோம், அவங்க வந்து சொல்கிற டேட்டில் வந்து ஃபிக்ஸ் பண்ணி யார் யார் முன்னாடி வந்தாங்களோ அது மாதிரி ஒரு ஒரு அடிப்படையில் ஒரு வரிசைப்படுத்தி பண்ணாங்கன்னா எங்களை மாதிரி சின்ன படங்களுக்கு ஒரு நல்லாயிருக்கும். அண்ட் ஒரு ஒரு மோ என்ன சொல்கிறது, அதான் அதுக்கான நடவடிக்கைகள் எடுத்துகிட்டு இருக்காங்க. அதை நடைமுறைப்படுத்தி ஸ்ட்ராங் பண்ணாங்கன்னா எங்களை மாதிரி சின்ன படங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும்.
அவர் நான் கடவுள் ராஜேந்திரன் சார் பல எல்லா படங்களையும் காமெடி பண்ணுவாங்க. எங்கள் படத்துலையும் காமெடி, அவர் காமெடி இருக்குது. அதே சமயம் ஒரு யதார்த்தமான கேரக்டராக இருப்பார், மலைச்சாமிங்கிற ஒரு கேரக்டராக. அவர் தங்கரதம் டெம்போவில் காய்கறிகள் ஏற்றிட்டு வரக்கூடிய ஒரு சின்ன விவசாயி. அது மட்டும் இல்லை, எந்த நேரம் குடிபோதையில் இருக்கக்கூடிய ஒரு குடிகார கேரக்டர் தான் அவர் பண்ணியிருக்காரு. குடிகாரனா சாதாரண குடிகாரன் இல்லை. அந்த ஒட்டஞ்சத்திரம் ஒயின் ஷாப்பில் அந்த வருஷத்துலேயே அதிகமாக குடித்தவராக இவரை செலக்ட் பண்ணி மிஸ்டர் குடிமகன்கிற ஒரு பட்டம் கொடுத்து அந்த ஒயின் ஷாப் ஓனர் இவருக்காக ஒரு பெரிய பாராட்டு விழா நடத்துகிறாரு. அந்த பாராட்டு விழாவில் அவரை பற்றி அவரை வர்ணித்து அவருடைய அவருடைய குடித்திறமையை பா பாராட்டி வர்ற சாங் தான் அது. மொட்டத்தலக மச்சானுக்கு முடியிருந்த அழகுங்கிற சாங்கு. அந்த Song முழுக்க அவருக்காக எழுந்து அந்த Song மிகப்பெரிய அளவு ரீச் ஆகிருக்கு. எல்லாத்துக்கும் பிடிச்ச சாங்காக இருக்குது.
முன்னாடி பண்ண படம் டியூப்லைட். ஸோ டியூப்லைட்டில் ஒரு சிட்டி கேர்ளாக தான் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கு நேராக ஆப்போசிட்டு தான் இந்த படத்தில். இந்த படத்தில் ஒரு வில்லேஜ் பொண்ணு. ஸோ அதான் ரெண்டு படத்துலும் டிஃப்ரெண்ட் கேரக்டர்ஸ் தான், ஆப்போசிட் கேரக்டர்ஸ் தான் பண்ணியிருக்கு.
ஹாய், வணக்கம். என் பேர் வெற்றி. நான் பேசிக்காக ஒரு கூத்துப்பட்டி ஆர்டிஸ்ட். முத்துசாமி சார் தான் எங்கள் முத்துசாமி சார்கிட்ட தான் ட்ரைனிங் எடுத்திருக்கேன். இப்போ தங்கரதம்னு சொல்லிட்டு ஒரு படத்தில் ஹீரோவாக இன்ட்ரடியூஸ் ஆகிறேன். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நிறைய டிவி கமர்ஷியல் ஆட்ஸ், நிறைய சின்ன சின்ன குட்டி குட்டி ரோல்ஸ் எல்லாம் பண்ணியிருக்கேன். ஆட்ஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முந்நூறுக்கு மேலே டிவி கமர்ஷியல்ஸ் பண்ணியிருக்கேன், which includes big brands like Aircel, Airtel, Closeup, Idhayam shirts, Malabar Gold, M R F, O L X and it goes on. So அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக ரிலீஸ் ஆன படம் வந்து ஸ்ட்ராபெரி. பா விஜய் சார் டைரக்ஷனில் ஸ்ட்ராபெரி படத்தில் வந்து ஒரு மெயின் வில்லனாக பண்ணியிருந்தேன். இப்போ as a hero first film. தங்கரதத்தை பற்றி சொல்லணுன்னா நிஜ வாழ்க்கையில் எல்லாருக்கும் வந்து ஒரு தங்கரதம் இருக்கும். அது வந்து ஒரு அப்பா வாங்கி கொடுத்த ஒரு பையனுக்கு அப்பா வாங்கி கொடுத்த ஒரு சைக்கிளாக இருக்கலாம், பைக்காக இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். அப் அப்படி பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இந்த மொத்த படத்தோட க்ரூவுக்கு வந்து இந்த படம் தான் தங்கரதம். அந்த அளவுக்கு நாங்கள் வந்து நேசிச்சு பண்ணியிருக்கோம். இந்த படத்தை பற்றி சொல்லணும்னா டைரக்ஷன் டைரக்ஷன் டைரக்டர் வந்து மிஸ்டர் பாலமுருகன் சார், ஜெகன் சார் கூட கோடைரக்டராக ஒர்க் பண்ணியிருக்காரு.
மியூசிக் வந்து டோனி பிரிட்டோ. மியூசிக் வந்து இப்போ பெரிய ஹிட்டாக போயிட்டுருக்கு எஃப்எம்லேயும் சோஷியல் மீடியாவில். அதிலே பார்த்தீங்கன்னா ரெண்டு Song வந்து மொட்டத்தலை மச்சான் நான் அன்பே அன்பே என்று, இந்த ரெண்டு Song வந்து வைரலாக போயிட்டுருக்கு. அதுக்கு all credit goes to Tony Britto. படத்தோட இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா விஷுவல்ஸ். இயற்கை எந்த அளவுக்கு பியூட்டிஃபுல்லாக காட்ட முடியுமோ அந்த அளவுக்கு நாங்கள் பியூட்டிஃபுல்லாக காட்டியிருக்கோம். இப்போ மைனா, கும்கி இந்த மாதிரி இந்த ஒரு பேட்டர்ன் ஆஃப் ஃபிலிம்ஸில் வந்த ஒரு எந்த அளவுக்கு நீங்கள் நீங்கள் வந்து ரசித்து பார்த்தீங்களோ அதோட ஒரு பெட்டராக நாங்கள் பண்ணியிருக்கோம் நாங்கள் நம்புகிறோம். அது இல்லாமல் ரெண்டு இன்னும் ரெண்டு ப்ளஸ் பாயிண்ட் விஷுவலில் பார்த்தீங்கன்னா பழனிமலை. பழனிமலை வந்து இதுவரைக்கும் எந்த சினிமாவிலையும் காட்டாத ஒரு ஆங்கிள் நாங்கள் காட்டியிருக்கோம். ப்ரெஸ் மீடியா ப்ளஸ் ஆடியன்ஸ்லேயும் நிறைய ரிவ்யூஸ் ப்ளஸ் அப்ரிசியேஷன்ஸ் வந்துட்டுருக்கு. அது இல்லாமல் ஒட்டஞ்சத்திரம் காந்தி வெஜிடபிள் மார்க்கெட், இந்த படத்தோட பேக்ட்ராப்பே பார்த்தீங்கன்னா very unique. Oddanchatram Gandhi vegetable market பேக்ட்ராப்பில் தான் நடக்கிற கதை. அந்த மார்க்கெட்டோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னா பக்கத்தில் இருக்கிற வில்லேஜ் வில்லேஜஸ்ல எல்லாம் வந்து காய்கறி எடுத்துகிட்டு வருவாங்க. ஸோ யார் அங்கே யார் வந்து ஃபஸ்ட்டாக எடுத்துகிட்டு வராங்களோ ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு பெட்டர் ப்ரைஸ் கிடைக்கும். ஸோ இந்த ஒரு கான்செப்டில் அங்கே நடக்கிற தொழில் போட்டி, அந்த தொழில் போட்டினால் வந்து ஹீரோவுக்கு வந்து எந்த எந்த பாதிப்பு வருது, ஸோ அவரோட லவ்வுக்கு எந்த பாதிப்பு வருது, அதுலேருந்து அவர் வெளில வர முடியுமா, அவரால் வெளில வர முடியுமா இல்லை, அது அப்படியே அந்த அந்த ஒரு நோக்கத்தில் தான் போயிட்டுருக்கும். படத்தில் இன்னொரு மெயின் ப்ளஸ் பாயிண்ட் வந்து ஒரு அந்த படத்தில் இருக்கிற காதல். ஒரு ஒரு நார்மலாக ஒரு லவ் ஸ்டோரி இல்லாமல் ஒரு சிம்பிளாக சொல்லப்போனால் இன்னொரு காதலுக்கு மரியாதைன்னு சொல்கிற அளவுக்கு அழகான கா screen play. N T C media and V K production பேனரில் mister C M Varghese produce பண்ணியிருக்காரு. Executive production by mister Benuram. வர ஜூன் சிக்ஸ்டீன்த் வர வெள்ளிக்கிழமை படம் ரிலீஸ் ஆகுது. எஸ்பி சினிமாஸ் தமிழ்நாடு ரிலீஸ் பண்ணுறாங்க. எங்களை மாதிரி சின்ன படத்துக்கு வந்து ஆடியன்ஸ் ப்ளஸ் மீடியா சப்போர்ட் பண்ணால் தான் எங்களால் வளர முடியும். ஸோ தயவு செஞ்சு எல்லோரும் தியேட்டருக்கு வந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much.
ஜீவினா girls view. இந்த படத்தோட ட்ரைலர்ல கூட சொல்லுவாங்க, இவன் ஜாதகப்படி பொண்ணெல்லாம் எங்க இருக்கும் அங்கதான் இவன் இருப்பான். நான் சொல்ல, இந்த படத்தோட ட்ரைலர்ல கூட அதை சொல்றாங்க. இந்த ஹீரோயின் கூட சொன்னாங்க, இந்த மாதிரி ஜீவி வந்து நல்ல ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவங்க ஒய்ஃப் வந்து எக்ஸ்பிரஷனே எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. அதை சொல்லும்போது ஜீவி வந்து இல்ல, தனக்கு சம்பந்தமே இல்லாம அந்த பக்கம் திரும்பிக்கிட்டாப்ல.